நிகழ்ச்சி ஒன்றுக்கு பங்கேற்று வந்த ஒரு நண்பர் ஒரு குறிப்பு எழுதியிருந்தார். இவர்களிடத்தை வந்து தங்களுடைய வாழ்க்கை சிக்கல்களை முறையிட்டு கண்ணீர் மலரக்கூடிய சிலரை அவர் பார்க்கிறார். அப்ப அவங்கள்ட்ட சொல்றாங்க, நாங்க எங்களுடைய வாழ்க்கையை பற்றி நெருங்கி வரக்கூடிய இறுதியை பற்றி கவலையோடு இருந்த நாட்கள்ல நாங்க மகிழ்ச்சியா இல்லை. ஒரு கட்டத்தில் நாங்கள் பிறருக்காக வாழ ஆரம்பித்தோம், பிறரை பற்றி சொல்ல ஆரம்பித்தோம், பிறருக்காக சேவை செய்ய ஆரம்பித்தோம். அன்று முதல் இன்றைக்கு வரைக்கும் சிரித்துக் கொண்டே வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இவர் உருவாக்கிய ஆதவ் ட்ரஸ்ட் என்ற அமைப்பு இது போன்ற சிறப்பு சிக்கல்கள் உள்ள குழந்தைகளுக்காக விழிப்புணர்வை ஊட்டவும், அவர்களுக்கு கல்வி அளிக்கவும், அவர்களை பற்றிய ஒரு பொறுப்புணர்வை தந்தையர் தாய்ந்தையர் உருவாக்கவும் இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய அளவிலே பணி செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக என்னுடைய நண்பர் விஜயராகவன் அவர்கள் இவர்களுடன் இணைந்து பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நூலை இந்திய இந்த மேடையில வெளியிட வேண்டும். திரு விஜயராகவன் அவருடைய செயல்களை பற்றி சில விஷயங்கள் சொல்வார்.